Hello friends, welcome to Yuvas Kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சாம்பார் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி சாம்பார் செஞ்சு போர் அடிச்சிச்சா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பத்து இட்லி கூட சாப்பிட்லாம். இது வந்து தோசை, சப்பாத்தி, பொங்கல் இது கூட எல்லாத்துக்கும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு சைடிஷ். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக துவரம்பருப்பு சேர்த்துட்டு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு பட்டை, நாலு வர மிளகா, கொஞ்சமாக மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் பேனில் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட் ஹீட்டில் ஃப்ரை பண்ணால் போதும். ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த டைமில் பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இது கூட ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவு புளி சேர்த்து கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுட்ரையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் லைட்டாக கொதிக்கட்டும். கொதித்ததும் கரைச்சி வச்ச பருப்பையும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும், அவ்வளோதான். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Yuvas Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.